ஆசிய பிராந்தியத்தில் தற்போது பரவி வரும் கோவிட் மாறுபாடு இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அண்மையில் காலி மருத்துவமனையில் உயிரிழந்த 1.5 மாத குழந்தை கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒமிக்ரோன் வைரஸ் துணை திரிபுகளான LF7 மற்றும் XFG ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இலங்கையில் இனங்காணப்பட்டுள்ளதாக மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைரஸ் நோய்களுக்கான நிபுணர் ஜூட் ஜெயமகா தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
நாட்டில் உள்ள பல மருத்துவமனைகளில் இருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகள் குறித்து மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய ஆராய்ச்சியின் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று மருத்துவ நிபுணர் ஜூட் ஜெயமகா கூறினார். இருப்பினும் இந்த கோவிட் துணை வகைகள் குறித்து தேவையற்ற பயம் இருக்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் நாள்பட்ட நோயாளிகள் பாதிக்கப்படக்கூடியவர்களாக அடையாளம் காணப்பட்டவர்கள். முகமூடி அணிவது மற்றும் நெரிசலான இடங்களை தவிர்ப்பது போன்ற சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது முக்கியம் என்றும் சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கோவிட் வைரஸின் புதிய வகைகள் அவ்வப்போது பரவுகின்றன. மேலும் சுகாதார அதிகாரிகள் இதை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். எனவே தேவையற்ற பயம் தேவையில்லை என்று சிறப்பு மருத்துவர் ஜூட் ஜெயமகா கூறினார். இதற்கிடையில் காலி தேசிய மருத்துவமனையில் சமீபத்தில் இறந்த 1.5 மாத குழந்தையும் கோவிட் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. குழந்தையின் உயிரியல் மாதிரியை பரிசோதனைக்காக கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அனுப்பிய பின்னர் இது உறுதிப்படுத்தப்பட்டதாக மருத்துவமனை பணிப்பாளர் தெரிவித்தார். எனினும் ஆசியாவில் தற்போது பரவி வரும் புதிய திரிபாக இந்த வைரஸ் அடையாளம் காணப்படவில்லை எனவும் அவர் கூறினார்.